தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையர் வணக்கம். இப்போ நம்ம யூடியூப்பில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருக்கோம். 300 பேர், 400 பேர். சப்ஸ்கிரைப் வந்து 600 இருந்தாலும் 300 400 பேர் தொடர்றாங்க. இன்னைக்கு காலைல பத்திரிகை செய்தி படித்தேன். ஒரு பிரபல யூடியூபர், லட்சக்கணக்கான, பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸரை வச்சுருக்காரு. அவர் தேர்தலில் நிற்கிறார். 159 ஓட்டு வாங்குறார். அதான் ஓட்டின் வலிமை, வாக்குகளின் வலிமைன்னா அதுதான். அதனால் ஃபேஸ்புக்கில் நான் அதை எழுதிட்டேன், வாட்ஸ்அப்பில் இதை எழுதிட்டேன், இந்த பதிவை போட்டேன், மக்கள்லாம் அணி திரண்டுருவாங்கன்னா எல்லாம் ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கு தான், வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்பு தான். என்ன, தினமணியில் ஒரு தலையங்கம் எழுதியிருந்தாங்க, செய்தி வெளியிட்டிருந்தாங்க. வணிகர்களை காப்பாற்ற நாதி இல்லை, அநியாய வரி விதிப்பிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு தலைவன் வரவில்லை அப்படின்னு ஒரு தினமணி எழுதியிருந்தாங்க. தினசரி தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் மனுக்கள் அனுப்பப்படுகிறது, போராட்டங்கள் நடைபெறுகிறது. சமீபத்தில் கூட கோயம்பேடு உருளைக்கிழங்கு வெங்காய வியாபாரியை உள்ளே விடாமல் ஒரு சூழ்நிலை இருந்ததில் அதை போராடி வெற்றி பெற்றோம். அப்புறம் பாராமுகமாக இருக்கிறது, எந்த பிரச்சனையும் பாராமுகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கண்ணை கட்டிக்கிட்டு செய்தியாளர்களை சந்தித்தோம். ஒன்று ரெண்டு பேரை தவிர யாரும் போடுறது இல்லை. அப்போ அந்த தினமணி போட வேண்டியதுதானே, இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், வணிகர்களுக்காக குரல் கொடுக்க இருக்கிறார்கள்னு எழுத வேண்டியது தானே. ஆமாம், அது ஒன்று போய்கிட்டு இருக்கு. இப்போ நாட்டில் வந்து இந்த எலிகள் தொல்லை ஜாஸ்தி ஆகி போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலிகள் அவ்வளவு தொல்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிங்கத்தின் வாலாக இருப்பதை விட நான் எலிக்கு தலையாக இருக்கிறேன் அப்படின்னு. அந்த காலத்திலே நுழைவு வரியை எதிர்த்து மாண்புமிகு முதல் அமைச்சர் எம்ஜிஆர் இருக்கும்போது கடையடைப்பு, 3 நாள் கடையடைச்சு நுழைவு வரியை நிறுத்தி வச்சோம். அந்த போராட்ட குணம் கொண்டவன் வணிகன். அதுக்கு பின்பு இப்போ என் காலகட்டங்களில் தொழில் வரியில் 3 நாள் கடையடைச்சோம், மாநாடு நடத்தினோம், கண்டன பேரணி நடத்தினோம், தமிழகமே ஸ்தம்பிச்சுது. அந்த போராட்ட குணம் கொண்ட வணிகன் எங்கே போய்விட்டான்?
இன்னைக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு மத்திய அரசும் மாநில அரசும் சதுராட்டம் போடுது. எத்தனை வரி தட்டி கேட்க ஆள் இல்லை. இப்போ நீ வாடகைக்கு கடை இருக்கியா, அதனால தானே சுதேசினி பேசிட்டே இல்லைங்க, அவ்வளோ பேரையும் ஒழிக்கிறேன் பாரு அப்படின்னா 10,000 ரூபா வாடகைன்னா 1800 ஜிஎஸ்டி கட்டு போ. அப்போ இதை எதிர்த்து பொங்க வேண்டிய எதில் யார் அப்படின்னா நம்ம தான். அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனால் நம்மளுக்குள்ள இப்போ சிங்கங்கள் இல்லை, புலிகள் இல்லை, நிறைய எலிகள் தான். எலிகளால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? அழிவு தான். ஆமாம், எவ்வளவு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு ஒரு போராட்ட குணம் வருமா அப்படிங்கிறத ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா மாறிட்டு, எண்ணங்கள் மாறிட்டு, குள்ளநெறி கூட்டங்கள் அதிகமாகி போச்சு. இப்போ எவனாவது செயல்படுறான்னா அவனை காட்டி கொடுத்து அவனை அழிக்கிற வரைக்கும் தர்ம யுத்தங்கிற பேரில் அநீதி யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு இன அழிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதிலிருந்து நாம் தற்காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்னும் வரல. இந்த இவ்வளவு பிரச்சனைக்கே இன்னும் வரலையே. அதான் நாளைக்கு 25ஆம் தேதி மண்டல கூட்டம் போட்டிருக்கோம். தமிழ்நாடு தழுவிய அளவில் ஒரு பெரிய போராட்டம் நடத்தணும் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்துக்கு நான் வந்திருக்கேன். ஒரே ஒரு குள்ள நெறியை தவிர அனைத்து தலைவர்கள்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ உங்கள்கிட்ட விவரமாக சொல்லிட்டு எல்லா தலைவர்கள்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். அது அவங்கெல்லாம் அந்த ஈகோ பார்க்கலன்னா இந்த தமிழ்நாடு தழுவிய அளவில் நம்ம போராட்டம் வெற்றி பெறும். பண்ணணுங்க, பண்ணணும். இப்போ சொல்கிறாங்கல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மத்திய சர்க்காரை பார்த்து சொன்னார்கள் அல்லவா, செங்கல்ல காட்டி ஏன் செங்கே, நான் எத்தனை லெட்டர் எழுதினேன் பதில் இல்லை, மத்திய சர்க்கார் கொள்கையை எங்கள் மீது திணிக்கிறது, எங்களுக்கு நிதி வழங்கவில்லை, எங்கள் கோரிக்கையை செவிமடுக்கவில்லைன்னு முதலமைச்சர் சொல்கிறாங்கல்ல. நாங்கள் எவ்வளோ கத்துறோம், எவ்வளோ கதறோம், நீங்கள் செவிமடுக்கலைல்ல. ஒரு நல்லா ஆய்ந்து அதுக்கு பிரச்சனை இந்த ஜிஎஸ்டி இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ பெரிய கண்டன குரல் நீங்கள் கொடுத்துருக்கணும். கடந்த ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும்போது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் டெல்லிக்கு போனாங்க. எங்கள் கோரிக்கைகளெல்லாம் ஏற்று அங்கே போய் சொல்லி அதுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்க செய்கிற அளவுக்கு இருந்தது. இப்போ என்ன பண்ணுறீங்க? இது எவ்வளோ பெரிய கொடுமை. ஒருத்தன் கடை வைப்பானாங்க, ஒருத்தன் தொழில் செய்ய முடியுமா? அவ்வளோவரும் போட்டு ஓடிடுவானே. இவ்வளோ பெரிய வர்க்க போராட்டம் நடக்குங்கின்ற பொழுது மாநில சர்க்கார் அமைதியாக இருக்கிறது பொருத்தமானதல்ல. வியாபாரி சங்க நிர்வாகிகளும் நீங்கள் கொஞ்சம் மாறணுங்க. சும்மா அந்த தலைவர் இத்தனை காரில் வராரு, அவர் எங்கள் படத்தெல்லாம் போடுறாரு, அவர் எங்கள் பெயரெல்லாம் பெருசாக போடுறாரு.
ஆ? அவர் இத்தனை வேன் அனுப்புகிறேன், எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதெல்லாம் புறந்தள்ளுங்க. ஆமாம், நம்ம நம்மளாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நிவாரணம் கிடைக்கும். பார்ப்போம், நாளை ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு நான் தீர்வு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார்.